அவை கவிஞர். பெருமானாரின் சபையிலும் கவிஞர்கள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹுவை பற்றி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். நீங்களே கடவுள் என்றெல்லாம் உயர்த்தி பேசுகிற, தற்குறிப்பை ஏற்றி பேசுகிற கவிஞர்கள் அல்ல அவர்கள். யதார்த்தத்தை பேசுகிற அழகான கவிஞர்கள். நாமெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், அறிந்திரு அறிந்திருப்போம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அவை கவிஞர் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பாடிய வரிகள் உலக பிரபலமானவை இல்லை. உலகம் அழியும் வரை அந்த காவிய வரிகள் நீடித்த புகழோடு நிலைத்திருக்கும். அவர்கள் பாடிய வார்த்தை தான் வஅஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி. நாயகமே, என் கண்கள் உங்களை போன்று அழகாக யாரையும் பார்த்ததில்லை. அது உண்மை. உலகம் அப்படி ஒரு அழகை பார்க்க முடியாது. வஅஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி, உங்களை போன்ற அழகில் இந்த உலகத்தில் நான் யாரையும் பார்க்கவில்லை. வஅஜ்மலு மின்க லம் தலிதின் நிசா, நாயகமே உங்களை விட அழகாய் இந்த மண்ணில் எந்த பெண்ணும் குழந்தை பெறவில்லை, எந்த பெண்ணுக்கும் பிறக்கவில்லை. குலிக்த முபர்ரஅன் மின் குல்லி ஐபின், நாயகமே எல்லா குறைகளை விட்டும் நீங்கள் பரிசுத்தமாக படைக்கப்பட்டீர்கள். குலிக்த முபர்ரஅன் மின் குல்லி ஐபின் கஅன்னக குலிக்த கமா தஷாஉ. ரொம்ப கவித்துவமான வரி, கடைசி வரி. கஅன்னக குலிக்த கமா தஷாஉ, அநேகமாய் நீங்கள் மட்டும்தான் நீங்கள் விரும்பியவாறு படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நாம எல்லாரும் நாம் விரும்பியவாறு படைக்கப்படவில்லை. கருப்பா இருப்பவனெல்லாம் வெள்ளையாய் வேண்டும் என்கிறான், குட்டையாக இருப்பவனெல்லாம் உயரமாய் வேண்டும் என்கிறான். யார் யாருக்கோ என்னென்னவோ மொத்தத்தில் நம் அமைப்பு குறித்து நமக்கு நிறைய கரெக்ஷன்ஸ் உண்டு. இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம். இந்த மண்ணில் கஅன்னக குலிக்த கமா தஷாஉ, நாயகமே நீங்கள் மட்டும்தான் நீங்கள் விரும்பியவாறு படைக்கப்பட்டீர்கள் என்று முடியும் இந்த கவிதை காலத்தால் அழியாத காவியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பிறப்பு ஒரு அதிசயம், அவர்களின் வாழ்வு அதைவிட பேர் அதிசயம். உலகத்தில் அறிவு ஜீவிகளாய் நிரூபணமாகி நிறுவப்பெற்ற அத்தனை பேரின் வாயிலும் முகம்மது போல் ஒரு பெருவாழ்வு வேண்டும் என்கிற வார்த்தை அத்தனை பேரும் சொல்லி இருக்கிறார்கள். சொல்ல போனால் அறிவுள்ளவனெல்லாம் சொல்லிவிட்டான் என்றுதான் அதை சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பெருவாழ்க்கை பெருமானாருக்கான வாழ்க்கை. அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் பிறப்பால் மகிழ்ச்சி அடைகிற பெரும்பேறு பெற்ற மக்களில் நாமும் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் ரசூலுல்லாஹுவை பேசுகிறோம், புகழுகிறோம். எல்லா சமுதாயங்களுக்கும் என்ன பாக்கியமோ தெரியாது, ஆனால் இந்த சமுதாயத்திற்கான பெரும் பாக்கியம் நாம் முகம்மதுவின் உம்மத்துகள், நாம் முகம்மதுவின் சமுதாயம். யௌம நதுஉ குல்ல உனாசின் பிஇமாமிஹிம், மறுமையில் ஒவ்வொரு கூட்டத்தையும் அவர்களின் தலைவரை, அவர்களின் நபியை கொண்டு மூசாவும் அவர் உம்மத்தும் வருக, ஈசாவும் அவர் உம்மத்தும் வருக என்றெல்லாம் அழைக்கிற போது நமக்கான பெரும்பாக்கியம் என்ன தெரியுமா? முஹம்மதுவும் அவர்தம் உம்மத்தும் வருக என்று சொல்லுகிற போது ரப்புக்கு முன்னாலே நாம் நிற்போம் அல்லவா? அதைவிட பெரும்பாக்கியம் வேற என்ன வேண்டும்? துவா செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காலமெல்லாம் நேசிக்கவும், அவர்களின் வழி நின்று வாழவும், அவர்களின் அத்தனை சுன்னத்துகள் என்கிற நடைமுறைகளை பின்பற்றி வாழவும், மறுமையிலும் அவர்களோடு இணைந்திருக்கவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.